திருப்பூர் மாவட்டம் உடுமலை கால்நடை மருத்துவமனை முன்பு பெகல்ஹாமில் தீவிரவாதத்தால் உயிரிழந்த உறவுகளுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் இந்திய முன்னாள் முப்படை வீரர்கள், உடுமலை காவல்துறையினர், மழை உடுமலை அமைப்பினர், அபெக்ஸ் சங்கத்தினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு நாம் முதலில் இந்தியர்கள், அதன் பிறகே ஜாதி மதங்கள். ஒன்றுபடுவோம் ஒன்றுபடுவோம், ஒழிப்போம் ஒழிப்போம், பயங்கரவாதங்களை ஒழிப்போம், கண்ணீர் அஞ்சலி கண்ணீர் அஞ்சலி, பகல்ஹாமில் பயங்கரவாதிகளால் சுட்டுக்கொல்லப்பட்ட சகோதரர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி. ஒழியட்டும் ஒழியட்டும், பயங்கரவாதங்கள் ஒழியட்டும். வாழ்க இந்தியா, வளர்க ஒற்றுமை என்ற கோஷத்தினை எழுப்பி மலர் தூவி குத்துவிளக்கு ஏற்றி கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார்கள்.